எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது குலம் காக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், குலதெய்வ சாபம் முழுவதுமே நீங்க பெற்று நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய தீப வழிபாடு என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே தன்னை மீறி தனக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருப்பதாக ஒரு நம்பிக்கையானது இருக்குது. அப்படி அந்த சக்தியானது நமக்கு நல்லவைகளை பெற்றுத்தரது, நன்மைகளை செய்யுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை தெய்வ ஆற்றல் அப்படின்னு சொல்லியும், தீமைகளை செய்யக்கூடிய ஆற்றலை தீய ஆற்றல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இப்படி நமக்கு நன்மைகளை தரக்கூடிய ஆற்றலான தெய்வ ஆற்றல் நமக்கு ரொம்பவுமே ஒரு வாழ்க்கையில முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பிடத்தக்க ஒன்று அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு. எவ்வளவோ தெய்வங்கள் இருந்தாலுமே குலதெய்வத்தினுடைய அருளால் மட்டும்தான் அவர்களுக்கு நன்மைகள் அனைத்துமே நடைபெறுவதாக சொல்லப்படுது. அப்படி அந்த அளவுக்கு சக்தி மிகுந்த குலதெய்வத்தால் ஒரு சில குடும்பங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கும். ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாபங்களும் தோஷங்களும் ஏற்படும். இந்த சாபங்கள் தோஷங்கள் ஏற்பட்டிருக்கு எப்படி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய வீட்டில் எப்பயுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்கும், ஒரு சுமூகமான நிலை இல்லாத தன்மை, முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படாமல் இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் பூதாகரமாக மாறும். அப்படி அந்த மாதிரியான கஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்களும் தோஷங்களும் தான் காரணம். அப்படி நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய, அதுவும் குலதெய்வத்தால் ஏற்பட்ட சாபங்களும் தோஷங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் ஒவ்வொருவருமே ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் தான் இது. குலதெய்வத்தினுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது கட்டாயமானதாக பார்க்கப்படுது. குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பூஜைகள் அனைத்தையுமே வருடத்தில் ஒரு முறையாவது செய்து வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு குலதெய்வத்தை மகிழ்விப்பதற்குண்டான ஒரு முக்கியமான செயலாக பார்க்கப்படுது. இப்படி இந்த குலதெய்வத்தை மகிழ்விப்பதன் மூலியமா கண்டிப்பாக மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்குண்டான வாழ்க்கை நமக்கு அமையும். முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு உச்சங்களை தொடுவதற்குண்டான வாய்ப்பும் அமையும். இப்போ ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வருடத்தில் ஒரு முறை அந்த குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாலே வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் வரும். இன்னும் ஒரு சிலருக்கு kuladeivam யாருன்னே தெரியாத நிலை இருக்கும். அதையும் மீறி குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரோம், ஒரு சில பிரச்சனைகளின் காரணமாக போக முடியாத சந்தர்ப்பங்கள் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் கூட அதை மீறி நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதனால் பிரச்சனைகள் அதிகரிக்குமே தவிர குறைவது அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா குலதெய்வத்தினுடைய சாபம் தான். ஏதோ ஒரு சூழ்நிலையில குலதெய்வத்திற்கு எதிராக ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் நம்ம ஈடுபட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டில் kuladeivam தங்குவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
அப்படி அது மட்டும் இல்லாமல் நமக்கு சாபமும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படி சாபம் பெற்றவர்கள் அந்த குலதெய்வத்தை எந்த முறையில் வழிபடும் பொழுது சாபம் நீங்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, தெய்வ வழிபாட்டுக்கு கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது தீபம். எந்த வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். அதுவும் குலதெய்வத்தினுடைய சாபம் நீங்க பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டாலே போதும், கட்டாயமாக நமக்கு எல்லா விதமான சாபங்களும் தோஷங்களும் விலகி kuladeivam நமக்கு என்றென்றைக்குமே காக்கும் தெய்வமாக துணை நிற்பாங்க. நிறைய பேர் வீடுகளில் குலதெய்வ கலசம் அப்படின்னு சொல்லி ஒன்று வைத்திருப்போம். குலதெய்வ கலசம் வைத்திருக்கக்கூடியவங்க அதற்கு முன்பாக அகல் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதையும் வழக்கமாக வைத்திருப்போம். அப்படி அந்த மாதிரி அகல் தீபம் ஏற்றும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கோங்க. ஒருவேளை குலதெய்வ கலசம் இல்லை, ஆனால் குலதெய்வத்தினுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் குலதெய்வத்திற்காக மண் அகல் தீபத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா பசுநெய். பசுநெய் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ உங்களுடைய kuladeivam பெண் தெய்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பசுநெய் எடுத்துக்கோங்க. kuladeivam ஆண் தெய்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம அகல் தீபத்தில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு கூட அரகஜாவையும் சேர்த்து பொட்டிட்டு அதுக்கப்புறமா பஞ்சு திரி போட்டு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தை ஒரு சின்னதாக ஒரு தட்டுக்கு மேலேயோ இல்லை வாழை இலைக்கு மேலேயோ வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டும் பொழுது அந்த எண்ணெயில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பதன் பலனா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்களும் தோஷங்களும் தீரும். அப்படி என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு சொட்டு தேனும் மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம சேர்த்துட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து இதோடு எனக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரணும், kuladeivam எனக்கு காக்கும் தெய்வமாக நின்று என்னுடைய எல்லா கஷ்டங்களையும் விரட்டி முன்னேற்றம் அப்படிங்கிறது நமக்கு தொடுவதற்குண்டான நல்ல ஒரு உச்சத்தை தொடுவதற்குண்டான அருளை வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று காலை நேரத்திலையோ இல்லை மாலை நேரத்திலையோ தொடர்ந்து நாற்பத்தொரு நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது இந்த நாற்பத்தோரு நாட்களும் தொடர்ந்து தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது குலதெய்வத்தால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். kuladeivam அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சக்தி மிகுந்த தெய்வம் இல்லைங்களா? அப்படி அந்த தெய்வத்தின் அருளை பெறக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாட்டை முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த குறிப்பிட்ட நாற்பத்தோரு நாட்களுமே வீடுகளில் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வீட்டினுடைய நிலைவாசல் பகுதிக்கும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து பூ வைப்பது அப்படிங்கிறத கட்டாயம் செய்துக்கோங்க. நிலைவாசலை துடைத்து எல்லாருமே வீட்டு வாசலில் கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்வோம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் தினசரி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமத்தால் புதுசாக நம்ம அரகஜாவோடு சேர்த்து பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய பேர் வீடுகளில் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது மட்டும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சிருவாங்க. இதர நாட்கள் வந்து சும்மா தொடச்சி விட்டுட்டு கோலம் போடுறதுனா போட்டுட்டு விட்டுருவாங்க.
ஆனால் அப்படி செய்யாமல் இந்த நாற்பத்தோரு நாட்களுமே இந்த நிலைவாசலுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். கூட அரகஜாவையும் சேர்த்து கொள்ளணும். இப்படி இந்த நிலைவாசலுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே, நிலைவாசல் அப்படிங்கிறதே குலதெய்வங்கள் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல சக்திகள் நுழையணும், கெட்ட சக்திகள் நுழையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை தீர்மானிக்கக்கூடிய இடமாக தான் இந்த நிலைவாசலானது பார்க்கப்படுது. அப்படி இந்த நிலைவாசலில் குடிகொண்டிருக்கக்கூடிய குலதெய்வத்தை மனதில் குளிர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த தீப வழிபாடோடு சேர்த்து இந்த ஒரு அற்புதமான விஷயத்தையும் செய்துக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே நிலைவாசல் நீங்கள் தொடச்சி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்கும் பொழுது சின்னதாக அந்த நிலைவாசலுக்கு மேலே இப்போ நிறைய பேர் மகாலட்சுமி தாயாருடைய பாதம் வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு அச்சு மாதிரி வைத்தெடுப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இதையும் நீங்கள் செய்துக்கலாம். இல்லைனாக்கா சின்னதாக உங்கள் கைப்பட கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குறிப்பிட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு மஞ்சள் இல்லைனா சிவப்பு நிற மலரை கொண்டு நிலைவாசலுக்கு நீங்கள் பூ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம தொடர்ச்சியாக நாற்பத்தோரு நாட்கள் செய்துக்கிட்டே வரும் பொழுது வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம் நிலைவாசலுக்கு தரக்கூடிய முக்கியத்துவம், இதனால் kuladeivam மனமகிழ்ந்து கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்கள், குலதெய்வ சாபம் முழுவதுமே நீங்குவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். நாற்பத்தோரு நாட்களுக்குள்ள இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் எப்பயாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு மாலை வாங்கிட்டு போங்க. அர்ச்சனைக்குண்டான பொருட்கள் வாங்கிட்டு போயிட்டு குலதெய்வத்திற்காக நீங்கள் அணிவித்து அந்த மாலையை மறுபடியும் கொண்டு வந்து வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் போட்டாலே போதும். கட்டாயமாக நமக்கு குலதெய்வத்தினுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நிறைவு நாளின் பொழுது நாற்பத்தோரு நாட்கள் செய்யும் பொழுது நிறைவு நாளின் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இல்லை ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் உங்கள் கைப்பட செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக குலதெய்வத்தினுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்க பெறணும், குலதெய்வத்தை யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் குலதெய்வத்தினுடைய சாபம் முழுவதுமே நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கட்டாயம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அது மட்டும் இல்லாமல் நிலைவாசலில் மேற்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்கள் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து குலதெய்வத்தினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.